அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், அக அகர் அகரையும் ஃபுல் வந்து கஸ்டர்டையும் வச்சு ஒரு புட்டிங் மாதிரி செஞ்சுருக்கேன். ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கூட நன்னாரி சர்பத் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லதுங்க ரெண்டுமே உடம்புக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நன்னாரி சர்பத்து கரைச்சிடுறேன். ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரியும் நன்னாரி சர்பத்து கரைக்கிறது எப்படின்னு, அதனால் நான் ஃபுல்லாக காமிக்கல. நான் வந்து நான் தண்ணியில் நல்லா நீங்கள் கலந்து விட்டு பாதாம் மிஷினு ஜம்ஜாலாம் போட்டு ஐஸ் க்யூப் போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்ருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு குடிக்கலாம் நம்ம திறக்கிற நேரத்தில். கண்டிப்பாக பாதாம் மிஷினும் ஜம்ஜாரையும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஜூஸ்க்கெலாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. சர்பத் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கஸ்டர்ட் காய்ச்சதை பற்றி காமிக்கிறேன். பால் ஆறு லிட்டர் பால் திக்கான பால் ஊற்றிருக்கேங்க. நல்லா சூடு வரட்டும். கொஞ்சம் சுகர் போடுறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டிருக்கேன். பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம கஸ்டர்டு கரைச்சிக்கணும். சூடான பாலை கரைக்கக்கூடாது. கஸ்டர்ட் பவுட்ரு பாருங்கள், ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது இப்போது, வாங்கி வச்சுக்கோங்க. ஜில்லுன்ற பாலில் சாதாரண பாலில் நான் வந்து கஸ்டர்டு ரெண்டு மேசை கண்டி போட்டு க கலக்கி வச்சுக்கிறேன். கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கஸ்டர்டு கரைச்சி வச்சுருக்க போ பாலை ஊற்றி வரணும். இப்போ வந்து பாருங்கள், பொங்கி வர நேரத்தில் இருக்குது. நான் ஊற்றுறேன். ஊற்றினமே ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம கெட்டியாயிரும். கை விடாமல் க கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கவனம். பாருங்கள், திக்காக திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதை அப்படியே பக்கத்தில் வச்சுட்டு நம்ம வந்து க அகர் அகர் கரைச்ச ஆரம்பிச்சிடலாம். சீக்கிரம் செய்யணும், இல்லாட்டி அந்த வந்து கஸ்டர்டு உரைய ஆரம்பிச்சிடும். தண்ணி வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அகர் அகரை ரெண்டு மேசை கட்டி போடுறேன். நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை போடுறேன். இப்படி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா நல்லா நல்லாயிருக்கும். சீக்கிரம் செய்யலாம். கட் பண்ணி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும் நம்ம அகர் அகரை. பக்கத்தில் கஸ்டர்டை நம்ம அப்படியே கலக்கி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி உரைய ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போடுறேன். கடல் பாசிக்கு ஒரு பிஞ்ச் சால்ட்டு போடுறேன். இஃப்தாருக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃப்ரூட்ஸ்லாம் அதில் போடுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கரையணும். கடல் பாசி எல்லாம் ஃபுல்லாக கரையணும். நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வடிகட்டியில் வந்து நம்ம வந்து கஸ்டர்டு பவுடரை நம்ம ஊற்றி வச்சுருவோம். நல்லா கலக்க ஒன்று. கண்ணாடி மோல்டு இருக்குங்க, அதில் ஊற்றிக்கிறேன். பாட்டிங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். ரொம்ப சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரூட்ஸ்லாம் பாருங்கள், நாலஞ்சு ஃப்ரூட்ஸ் நான் வெட்டி வச்சுருக்கிறேன். இது ஆப்பிள் வெட்டி வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். நிறையா ஃப்ரூட்ஸ் போடலாங்க. எத்தனை ஃப்ரூட்ஸ் போட்டாலும் இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மாதுளை முத்துங்க வச்சுருக்கேன், அதை போடுறேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் போட்டால். ஆ வாழைப்பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். பச்சை திராட்சை இருக்குங்க, அதையும் போடுறேன். எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு திராட்சை இருக்குது, அதையும் போடுறேன்.
பாருங்கள் எவ்வளோ முத்து முத்தாக பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இது அப்படியே கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க, அப்போ தான் நல்லா செட் ஆகும். பாருங்கள் நல்லா செட் ஆகிடுச்சு. ஃப்ரூட்ஸ் இருக்கிறனால வெட்டக்குள்ள கரெக்டாக நமக்கு ஷேப் வராது. பாருங்கள் அப்புறம் நல்லாயிருக்கு பாருங்கள், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இப்போ நம்ம ச செஞ்ச நன்னாரி சர்பத்து ரெடியாக இருக்குது. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.